சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல் காண்போம். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் என தன் வசத்தே ஆக்கும் ஆறுமுகவா சொல்லனாதிந்த ஆனந்தமே. போதலும் வருதலும் இரவும் பகலும் வெடியும் உள்ளும் வாக்கும் உருவமும் இறுதியும் ஒன்றும் இல்லாததாகிய ஒரு பரம்பொருள் அடியேனிடம் மீண்டும் மீண்டும் வந்து சார்ந்து நின்று தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தந்து அருளி அடியேனை தன் வயப்படுத்திக் கொள்கின்ற போது உண்டாகின்ற இணையற்ற பேரின்பம் இத்தகையது என்று கூறுவதற்கு இயலாது. ஆறு திருமுகங்களை உடைய திருமுருகப்பெருமானே என்று வியந்து பாடுகிறார் அருணகிரிநாதர்.